கடின வினா இலகு தீர்வு நாற்பத்தி ஒன்பதாவது வினாவினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மாணவர்களே, இப்போ உங்களுக்கு என்ன நடந்ததுன்னா ஸ்காலர்ஷிப் இப்போ நெருங்கிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, ரைட்டா? இப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா ஸ்காலர்ஷிப் ரெடியாகி வேலைலாம் செஞ்சுக்கிட்டு போகிற டைமில் இப்போ ஒரு ஐக்யூ கேள்விக்கு, ஒரு கஷ்டமான கேள்விக்கு எப்படி நம்ம ஒரு இலகுவான தீர்வில் விடையை காண்றது, அது சம்பந்தமாக விரிவான முறையும் படிச்சுட்டு படிப்போம், ரைட்டா? இப்போ இன்றைய தினமும் ஒரு ஒரு புதிய வகையான வினா ஒன்று இருக்கு. இப்போ சமீப காலமாக கேட்டுக்கிட்டு வர்ற ஒரு வகை வினாவுக்கு வந்து அது எந்த வகையில் வந்தாலும் செய்யக்கூடிய சிறப்பு முறையை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு இருபத்தி ஆறு இலங்கையில் பிறந்த ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டு நான்கு வரையில் எத்தனை சித்திரை புத்தாண்டு விழாக்களை கொண்டாடி இருப்பார்? ரைட் மாணவர்களே, இந்த வகையான வினாக்கள் வந்து எப்படின்னா, இப்போ இதில் ஒரு பொதுவான விடயத்தை கேட்குறாங்க. என்னதுன்னா, ஒரு தினத்தை கொடுத்துட்டு அது ஒரு பொதுவான தினமாக இருக்கும். இப்போ சித்திரை புத்தாண்டுங்கிறது எப்பயுமே நம்மளுக்கு தெரியும், இந்த நான்காம் மாதம் வரக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய சுதந்திர தினம் இரண்டாம் மாதம் நான்காம் தேதி, அப்படி ஒரு ஃபிக்ஸட்டான ஒரு டாட், ரைட்டா? அன்னையர் தினம்னு கொடுக்கலாம், அப்புறம் இல்லாட்டி இன்னும் கொடுக்கலாம் முதியோர் தினம்னு கொடுக்கலாம், சிறுவர் தினம்னு கொடுக்கலாம். இப்போ கொடுத்துட்டு அந்த டேட் நம்மளுக்கு என்னன்னு தெரியும், ரைட்டா? இந்த மாதிரி டேட்டுங்க தாண்டி வந்துட்டாங்கன்னா எத்தனை தடவை கொண்டாடி இருப்பாங்க, அவங்க ஒரு வயதாகிற நேரம் எத்தனை தடவை இந்த மாதிரி இந்த நாட்களை தாண்டி வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இப்படி ஒரு வினா வரும், ரைட்டா? இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு ஆறு இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு இருபத்தாறு, அதாவது ஆறாம் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி பிறந்த ஒருவர் வந்து அவர் பிறக்கிறார், ரைட்டா? பிறந்த நாள், பிறந்த நாள், ரைட்டா? ஆறு இருபத்தாறு பிறந்த நாளை கொண்டா பிறந்தவர் ஒருத்தவர், அதாவது பிறந்த நாள் அவருக்கு வருது, ரைட்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டு நான்காம் திகதி இரண்டு நான்காம் திகதி வரையில எத்தனை சித்திரை புத்தாண்டுகளை கொண்டாடி இருப்பார்? இப்போ சித்திரை புத்தாண்டுனா ஒரு எக்யூரேட்டான டேட் இருக்கானா, எக்யூரேட்டான டேட் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சித்திரை புத்தாண்டு ஒரு மாதத்தை சொல்லலாம். என்ன மாதம் அப்படின்னா ஏப்ரல் மாதம். அதாவது சித்திரை புத்தாண்டு கண்டிப்பாக எப்பயுமே ஏப்ரல் மாதம் தான் வரும். சித்திரை புத்தாண்டு எப்போ வரும் அப்படின்னா நான்காம் மாதம் ஏப்ரல் மாதம் தான் வரும். ரைட்டா? இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். ரைட்? ஆனால் இந்த நாட்கள் வந்து ஒரு எக்யூரேட்டான ஒரு நாள் இல்லை. ஒன்று ஏப்ரல் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த இந்த நாட்களுக்குள்ளே சூறாக வந்துடும். ரைட்டா? இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ சித்திரை புத்தாண்டு நம்மளுக்கு மாதம் தெரியும், ஏப்ரல் மாதம். இது தெரிஞ்சாலே போதும், இந்த வினாவும் செஞ்சிடலாம். ரைட்டா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு இருபத்தாறு பிறந்த ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டு நான்கு வரைக்கும் எத்தனை சித்திரை புத்தாண்டை கொண்டாடி இருப்பார் அப்படிங்கிறாங்க. ரைட்டா? மிக இலகுவானது. ரைட்டா? இங்கே பாருங்க, இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டாடி இருப்பாரா? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான்காம் மாதம் தானே சித்திரை வந்திருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டாடி இருப்பாரான்னு இருக்க மாட்டார். இப்போ இவர் எப்போ கொண்டாடி இருப்பார் அப்படின்னா, முதலாவது சித்திரை புத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான்காம் மாதம் கொண்டாடி இருப்பார். டேட் தெரியாது. ரைட்டா? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான்காம் மாதம் முதலாவது சித்திரை புத்தாண்டை கொண்டாடி இருப்பார். அதே மாதிரி இரண்டாவது சித்திரை புத்தாண்டு எப்போ கொண்டாடி இருப்பார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான்காம் மாதம் கொண்டாடி இருப்பார். அவர் இருந்திருப்பார் தானே. ரைட்டா? இப்ப மூணாவது சித்திரை புத்தாண்டு எப்ப கொண்டாடி இருப்பார்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான்காம் மாதம் மூன்றாவது கொண்டாடி இருப்பார். இதே நான்காவது கொண்டாடி இருப்பார் எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான்காம் மாதம். இப்ப எத்தனை எந்த வருஷத்தை கேட்குறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு நாலு வரைக்கும். ரைட்டா? அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொண்டாடி இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாம் மாதம் ஐந்தாவது சித்திரை புத்தாண்டையும் கொண்டாடி இருப்பார். ரைட்டா? இப்ப அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு நாலு வரைக்கும் தானே, ரெண்டாம் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் தான் கேட்குறாங்க. ரைட்டா? இப்ப ரெண்டாம் மாதம் நான்காம் தேதினா இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சித்திரை வரலை, ஏப்ரல் மாதம் வரலை, இது பிப்ரவரி மாதத்துல தான் இருக்கு. இப்ப இதை எடுப்போமானா இந்த மாசத்தையும் இப்ப இந்த நாளையும் எடுக்க மாட்டோம். ரைட்டா? அப்ப எத்தனை தடவை கொண்டாடி இருக்காரு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்ப எத்தனை சித்திரை புத்தாண்டுகளை கொண்டாடி இருப்பாரு? ஐந்து சித்திரை புத்தாண்டுகளை கொண்டாடி. மிக மிக இலகுவானது மாணவர்களே. நம்ம எப்பயுமே நம்மளால முடியுங்கிறத கண்டிப்பாக நம்ம நினைச்சோம் அப்படின்னா எங்கே வேணாலும் போயிட்டு எதை வேணாலும் நம்மளுக்கு செய்யலாம். ரைட்டா? முடியுங்கிற தன்னம்பிக்கை இருக்கணுமே தவிர நம்மளால் மட்டும்தான் முடியுங்கிற ஆணவம் எப்பயுமே நம்மளுக்கு வந்துடக்கூடாது. அது நம்மளை கீழே தள்ளிடும். ரைட்டா? ரைட். இப்போ இன்னொரு கணக்குக்கு போவோம். இதிலே வர கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணக்கு போவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாம் மாதம் மூன்றாம் திகதி இலங்கையில் பிறந்த கமல் தனது ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகையில் எத்தனை சுதந்திர தினங்களை தாண்டி வந்திருப்பார்? ரைட், இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் இந்த வினாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வினாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மூணு பிறந்த ஒருவர், ரெண்டு மூணு பிறந்த ஒருவர். ரைட்டா? அடுத்ததாக சொல்கிறாங்க தனது ஏழாவது பிறந்த நாளை, டேட் கொடுக்கல, எந்த டேட்டுன்னு கொடுக்கல, இப்போ ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகையில் எத்தனை முறை சுதந்திர தினத்தை தாண்டி இருப்பார்? இதில் முக்கியமான சொல்கிறாங்க இலங்கைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இலங்கையோட சுதந்திர தினம் எப்போ கிடைச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் மாதம் நான்காம் திகதி தான் இலங்கையின் சுதந்திர தினம் கிடைச்சு. ரைட்டா? சுதந்திர தினம் தினம் ரைட்டா? இலங்கையின் சுதந்திர தினம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? இப்போ வந்து இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இவர் ஏழாவது பிறந்த நாள் எப்போ கொண்டாடி இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அது இலகுவான. ரைட்டா? எதையுமே இலகுன்னு நினச்சிடுங்க. ரைட்டா? இப்போ முதலாவது பிறந்த நாள் எப்போ கொண்டாடி இருப்பார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தவர் ஒருத்தர் அடுத்த வருடத்துல ரெண்டாம் மாதம் மூணாம் தேதி வர்ற நேரம் தான் முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி இருப்பார். அப்போ எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி இருப்பார். ரைட்டா? அடுத்த பிறந்த நாள் முதலாவது பிறந்த நாள், இது பிறந்த நாளை பிறந்த நாள்னு போட்டுருப்போம். ரைட்டா? அடுத்ததா வந்து அடுத்த இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி இருப்பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி இருப்பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. நான்காவது பிறந்த தினத்தை கொண்டாடி இருப்பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. ஐந்தாவது பிறந்த தினத்தை கொண்டாடி இருப்பார் எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆறாவது பிறந்த தினத்தை கொண்டாடி இருப்பாரு ரெண்டாயிரத்தி முப்பது. ஏழாவது பிறந்த தினம் ஏழாவது பிறந்த தினத்தை கொண்டாடி இருப்பாரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று இரண்டாம் மாதம் மூன்றாம் திகதி இதானே கொண்டாடி இருப்பார். ரெண்டாம் மாதம் மூன்றாம் திகதி வரைக்கும் கொண்டாடி இருப்பார். ரைட்டா? இப்படி நம்ம உடனே கொஞ்சம் எழுதிக்குமோ, டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நான் ஸ்லோவாக செஞ்சு சொல்லி தந்தாப்புல உங்களுக்கு செய்கிற நேரம் இதெல்லாம் குயிக்காக செஞ்சுக்கிட்டு போயிடலாம். ரைட்டா? இப்போ பாருங்க மாணவர்களே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாடி இருப்பாரா?
ஓ, கொண்டாடி இருப்பார். எத்தனை சுதந்திர தினம்னா கொண்டாடி இருப்பார். ஏன்னா இவர் பிறக்கிறாரு ரெண்டாம் மாசம் மூணாம் தேதி. சுதந்திர தினம் எப்ப? இரண்டாம் மாசம் நாலாம் தேதி. அப்ப இந்த சுதந்திர தினத்துக்கு அவர் இருந்திருப்பாரா இல்லையா? அப்ப இவர் முதலாவது சுதந்திர தினமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருக்கார். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டும் இரண்டாம் மாதம் நான்காம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடி இருப்பார், இரண்டாவது சுதந்திர தினம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இரண்டாம் மாசம் நான்காம் தேதி அவர் மூன்றாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி இருப்பார். அவர் பிறந்து மூன்றாவது சுதந்திர தினம் தானே, ரைட்டா? இப்போ அடுத்தது ரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாம் மாசம் நாலாம் தேதி அவர் வந்திருப்பார், நான்காவது சுதந்திர தினத்தை கொண்டாடி இருப்பார். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலையும் ரெண்டாம் மாசம் நாலாம் தேதி இருந்திருப்பார் தானே. இப்போ அடுத்தது ஐந்தாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாம் மாதம் நான்காம் தேதி இருந்திருப்பார். அப்ப அவரு ஆறாவது சுதந்திரத்தை கொண்டாடி இருப்பார். அடுத்ததா வந்து ரெண்டாயிரத்தி முப்பது நான்காம் மாதம் இருந்திருப்பார். அப்ப ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி இருப்பார். இப்ப நல்லா இறுதியில பாருங்க, இறுதியில பாக்குறப்ப இறுதி வந்து எப்ப ஏழாவது பிறந்த நாள் இவருடைய ஏழாவது பிறந்த நாள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ரெண்டாம் மாசம் மூணாம் தேதி. ரெண்டாம் மாசம் மூணாம் தேதி அவர்கிட்ட ஏழாவது பிறந்த நாள் கொண்டாடப்படுதுன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து சுதந்திர தினமா இருக்கும். அப்ப இந்த நாளை நம்ம எடுப்போமான்னு கேட்டா இந்த நாளை நம்ம எடுக்க மாட்டோம். ரைட்டா? ரைட், அடுத்த நாள் தானே கொண்டாடுறோம். ரைட்டா? விஷயம் விளங்குதா? ரைட். இப்போ எத்தனை தடவை அப்ப சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்காரு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு தடவை சுதந்திர தினத்தை கொண்டாடி இருப்பார். அவர் பிறந்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஏழாவது பிறந்த நாள் வரைக்கும் ஏழு தடவை சுதந்திர தினத்தை கொண்டாடி இருப்பார். மிக மிக இலகுவானது. சரியா மாணவர்களே? ரொம்ப விளங்கி செய்கிறதுல தான் இருக்கு. இப்போ ஒரு வினாவை பொறுத்த வரைக்கும் மாணவர்களே நம்ம அதை ஷார்ட்கட் மெத்தட் புடிச்சிக்கணும், பிடிக்காமல் குயிக்காக செய்யலாது. ஏன் இந்த ஷார்ட்கட் மெத்தட் வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை நான் உங்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு வீடியோவிலையும். ரைட்டா? தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலனாக இருக்கும். ரைட்டா? இன்னும் ஒரு கடின வினா இலகு தீர்வு பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார். Theeban.